கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட அக்கினி கடல் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகையில் அதை குறித்தும் சில காரியங்களை வேதம் என்ன சொல்லுகிறது. வேதத்துல வெளிப்படுத்தின விசேஷத்தில் நாம் 22வது அதிகாரத்துல நாம் 12வது வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை சமீபமாய் இருக்கிறது. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தின விசேஷத்துல 22ஆம் அதிகாரத்தின் 11வது வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால், அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதியை செய்கிறவன் இன்னும் தேவனுக்காக நீதி செய்யட்டும், பரிசுத்தமாய் தன்னை காத்து கொள்ளுகிறவன் இன்னும் பரிசுத்தமாய் இருக்கட்டும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். அவர் வரும் பொழுது அவன் அவனுக்குரிய பலனை அவர் கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. வேதத்துல வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரத்துல 11வது வசனத்தில் இருந்து நாம் பார்ப்போமானால், 11வது வசனம் முதல் 15ஆம் வசனம் வரைக்கும் இவ்விதமாய் சொல்லுகிறது. பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. 12வது வசனம் இவ்விதமாய் சொல்லப்படுகிறது. மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின் படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்படைந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 13வது வசனத்தை நம்ம வாசித்து பார்ப்போமானால், சமுத்திரம் தன்னிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தது.
மரணமும் பாதாளமும் தங்களிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாயம் தீர்ப்பு அடைந்தார்கள். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாய் இருக்கட்டும் என்று நம்ம பார்த்தோமே. தேவனுடைய வருகையில அவன் அவனுக்குரிய பலனை கர்த்தர் நிச்சயமாய் கொடுக்க போகிறார். இந்த இடத்துல மரணமும் பாதாளமும் தங்களுக்குள்ள மரித்தோரை வந்து அந்த இடத்துல என்ன பண்ணுது, ஒப்புவித்ததுன்னு சொல்லி எழுதப்பட்டு இருக்கிறது. 13வது வசனத்துல. 14வது வசனத்தை நாம் பார்ப்போமானால், அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன. எந்த இடத்துல தள்ளப்படுகிறது? அந்த ஒப்புவிக்கப்பட்டவர்களை மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது இரண்டாம் மரணம் சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவது மரணம் முடிந்து அங்க போகும் பொழுது நியாய தீர்ப்பு நாளிலே அந்த இரண்டாவது மரணம் யார் யாருக்கு சம்பவிக்கும் என்று இதில் எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக 15வது வசனத்திலே நாம் பார்ப்போமானால், ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ தேவனுடைய ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படாத யார் யார் இருக்கிறார்களோ அவர்கள் பெயர்கள் ஜீவ புஸ்தகத்துல இல்லைன்னா அவர்கள் அக்கினி கடலிலே தள்ளப்படுகிறாங்க. யார் யார் அந்த அக்கினி கடல்ல தள்ளப்படுவாங்க? வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரத்துல 8வது வசனத்தை நம்ம பார்ப்போமானால், பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ பயப்படுகிறவங்க, அவிசுவாசங்க, தேவனுக்கு அருவருப்பாக செய்யப்படுகிறவங்க, தன்னை பரிசுத்தமாய் காத்துக்கொண்டு தன்னை பரிசுத்தவான் என்று சொல்லி தேவனுக்கு முன்பாக அருவருப்பாக காணப்படுகிறவர்கள் எல்லாம் அந்த அக்கினி கடலிலே அவர்கள் தள்ளப்படுவார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. பொய் பேசுகிறவர்கள் கூட அந்த அக்கினி கடலிலே தள்ளப்படுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்ப ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படாத பெயர்கள் எல்லாருமே அந்த அக்கினி கடலிலே அவர்கள் பங்கு அடைவார்கள். அப்படின்னா ஜீவ புஸ்தகத்தில் எழுதினவர்கள் மாத்திரம்தான் பரலோகத்திலே பங்கு பெற முடியும். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரத்தில் 27வது வசனத்தை நாம் பார்ப்போமானால், தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை.
ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை சமீபமாய் இருக்கிறது. நியாய தீர்ப்பு நாள் வருகிறது. நாம் ஒவ்வொருவரும், அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டு இருக்கிறதே. நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? தேவனுக்கு பிரியமாய் வாழ்கிறோமா? தேவனுக்கு பிரியமில்லாமல் வாழ்கிறோமா? அவனுடைய கிரியைகள் அவருடைய வருகையிலே காணப்பட போகிறது. ஆகையால் தான் சொல்லுகிறார், அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாய் இருக்கட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன். அவன் அவனுடைய கிரியைகளின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொன்னாரே. அவருடைய வருகை சீக்கிரமாய் இருக்கிறது. பொய் பேசுகிறவர்கள் அதிலே பங்கு பெறுவதில்லை. தேவனுடைய வருகை மிகவும் சமீபமாய் இருக்கிறது. இப்பொழுது கூட இந்த பாடல்களிலே அதனுடைய அக்கினி கடல்ல பங்கடையக்கூடிய அந்த காரியங்கள் எப்படியாய் காணப்படுகிறது என்பதை இந்த பாடல்கள் மூலமாக நீங்க இந்த வீடியோல பார்க்கும் பொழுது உங்களுக்கு அது தெரியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்பொழுதும் இந்த பாடல்களை பாடி நாம் பாடுவோம். ஹல்லேலூயா. ஜீசஸ், அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்பட வேண்டும். அவருடைய வருகை சீக்கிரமாய் இருக்கிறது. நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்கக்கூடியவர்களாய் நம்மை நாம் ஆயத்தப்படக்கூடியவர்களாய் நாம் காணப்படணும். ஒரு நாளும் இந்த அக்கினி கடலிலே நாம் போகாதபடிக்கு தேவனுடைய நியாயத்தீர்ப்பு நாளிலே நாம் நிற்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. நாம் பாடுவோம். எரியுது பார் அக்கினி கந்தக கடலே, அங்கே துடிக்குது பார் பாவம் செய்த உடலே. அங்கே எரியுது பார் அக்கினி கந்தக கடலே, அங்கே துடிக்குது பார் பாவம் செய்த உடலே. பாவத்தையே எடுத்து நாங்க சொன்னா ரொம்ப கோபத்தோடு வெறுத்து தள்ளு மனமே. பாவத்தையே எடுத்து நாங்கள் சொன்னால் ரொம்ப கோபத்தோடு வெறுத்து தள்ளு மனமே. மனம் திரும்பு என்று வேதம் சொன்னால், மனம் திரும்பு என்று வேதம் சொன்னால், மனம் போனபடி திட்டுகின்ற ஜனமே, மனம் போனபடி திட்டுகின்ற ஜனமே, அங்கே எரியுது பார் அக்கினி கந்தக கடலே, அங்கே துடிக்குது பார் பாவம் செய்த உடலே, அங்கே எரியுது பார் அக்கினி கந்தக கடலே, அங்கே துடிக்குது பார் பாவம் செய்த உடலே உடலே. வசனங்களை எடுத்து நாங்கள் சொன்னால் மிக விசனத்தோடு கேலி செய்யும் மனமே. வசனங்களை எடுத்து நாங்கள் சொன்னால் மிக விசனத்தோடு கேலி செய்யும் மனமே. நல்ல வழி என்று நாங்கள் சொன்னால், நல்ல வழி என்று நாங்கள் சொன்னால், நீங்கள் வந்த வழி போங்கள் என்ற ஜனமே, நீங்கள் வந்த வழி போங்கள் என்ற ஜனமே. அங்கே எரியுது பார் அக்கினி கந்தக கடலே கடலே, அங்கே துடிக்குது பார் பாவம் செய்த உடலே, அங்கே எரியுது பார் அக்கினி கந்தக கடலே கடலே, அங்கே துடிக்குது பார் பாவம் செய்த உடலே உடலே. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் மிகவும் சமீபமாய் இருக்கிறது. இயேசுவின் வருகை மிகவும் சமீபமாய் இருக்கிறது. இனி காலம் செல்லாது. ஹல்லேலூயா. நித்திய ராஜ்யத்திற்குள் நாம் பிரவேசிக்கிறோம். நித்தியம்தான் உண்டு என்று நாங்கள் சொன்னால் அது நிச்சயமாய் இல்லை என்ற மனமே. நித்தியம்தான் உண்டு என்று நாங்கள் சொன்னால் அது நிச்சயமாய் இல்லை என்ற மனமே. சத்தியம்தான் மீட்கும் என்று சொன்னால், சத்தியம்தான் மீட்கும் என்று சொன்னால், நீங்கள் பைத்தியமோ என்று உரைக்கும் ஜனமே, நீங்கள் பைத்தியமோ என்று உரைக்கும் ஜனமே. அங்கே எரியுது பார் அக்கினி கந்தக கடலே, அங்கே துடிக்குது பார் பாவம் செய்த உடலே உடலே, அங்கே எரியுது பார் அக்கினி கந்தக கடலே கடலே, அங்கே துடிக்குது பார் பாவம் செய்த உடலே உடலே.
ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை மிகவும் சமீபமாய் இருக்கிறது. நம்மை அவருடைய வருகைக்கு நம்மை ஆயத்தப்படுத்தக்கூடியவர்களாய் நாம் சீக்கிரம் அவரை காணக்கூடிய ஒரு நாள் வரப்போகிறது. நம்மை நாம் ஆயத்தப்படுத்தும் பொழுது அவருடைய வருகையில் நாமும் நம் குடும்பமும் ஒரு பொழுதும் இந்த பூமியில கைவிட்டு விடவே படாதபடிக்கு அவருடைய வருகை மிகவும் சமீபமாய் இருக்கிறது. நம்மை நாமே நிதானித்து நாம் அறியும் பொழுதும் அவருடைய வருகையிலே நாமும் சரி, நம் குடும்பமும் சரி, நம்முடைய சபையாரும் சரி, அவருடைய வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.